என் தங்கப்பிள்ளையே, நாளை இந்த வராகி நான் உனக்கு சொல்லக்கூடிய இந்த ஓரிடத்திற்கு நிச்சயமாக நீ சென்று வர வேண்டும். அம்மா, எனக்கு நேரமில்லை, இதுவெல்லாம் நடக்க வாய்ப்பில்லை, இவ்வளவு தூரம் என்னால் சென்று இவரை எல்லாம் சந்திக்க முடியாது என்று நீ என்னிடத்தில் ஒருபொழுதும் எந்த ஒரு சாக்கு போக்கு காரணத்தையும் சொல்லிவிடக்கூடாது. நான் ஒரு வார்த்தை ஒரு முறை சொல்கிறேன் என்றால் அதற்கான காரணத்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உன்னை அவசரப்பட்டு தள்ளிவிடாதே. இந்த இடத்திற்கு சென்று வா என்று நான் சொல்கிறேன் என்றால் அதற்குரிய சரியான காரணத்தை புரிந்து கொண்டு அந்த இடத்திற்கு நீ சென்று வர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு எப்பொழுதும் உன் அம்மா உடன் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்கிறாய் என்பது உண்மை என்றால் இனி வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கானதாக நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். உன்னை தேடி நான் வரக்கூடிய இந்த நேரங்கள் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக இந்த வாழ்க்கையில் முறையாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் உணர்ந்து புரிந்துதான் நாம் நடந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் சொல்லித்தரும் பாடங்கள் இந்த வராகி எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உனக்கென உணர்த்தக்கூடிய விஷயங்கள் என்று அத்தனையையும் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. யார் இருந்தாலும் யார் இல்லை என்றாலும் இது நம் வாழ்க்கை நமக்குரியது என்பதனை நாம் எப்பொழுதும் கவனத்தோடு இருக்கும் பொழுது தெய்வம் ஒரு விஷயத்தை உன் முன்னால் நின்று சொல்லும் போது அது என்னவென்று கேட்காமலேயே நீயாக ஒரு முடிவுக்கு வந்துவிடக்கூடாது. தெய்வம் நம்மிடத்தில் என்ன சொல்ல நினைக்கிறது என்பதனை நீ முழுமையாக புரிந்து கொள்ளாமலேயே நீயாக ஒரு முடிவை எடுத்துவிடக்கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம், இந்த வராகி நான் உன்னை தொடரும் இந்த காலம் இனி உனக்கு எல்லா விஷயங்களையும் தெளிவாகவே நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எதற்காகவும் எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிட முடியாது. உன்னை தேடி வரும் இந்த நேரங்கள் இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு உச்சகட்ட நிகழ்வையும் உனக்கு நடத்தி கொடுப்பதை ஒருபோதும் விட்டுவிட முடியாது. இனி நடக்கும் எல்லா நல்ல விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உனக்காக நான் உன்னை தேடி வருவது எப்பொழுதும் சரியாகவே உனக்கு புரியும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த நொடி எப்பொழுதும் இந்த தாயின் அன்பையும் அரவணைப்பையும் உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதனால் இந்த வராகி மீண்டும் மீண்டும் உன் வாழ்க்கைக்குள் முழுமையாக வந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கான விஷயங்களையும் நிச்சயமாக என் பேச்சை கேட்டு நீ செய்வாய் என்ற நம்பிக்கையில் உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
எல்லா நிலையிலும் நம்மை சுற்றி வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நாம் சரியாகவே தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் ஒவ்வொரு முறையும் உனக்காக ஒவ்வொன்றையும் தெளிவுபட எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரமும் இந்த நொடியிலும் இனிமேல் எதையுமே என் பிள்ளை நீ இழக்கக்கூடாது. உனக்கான வாய்ப்புகளை இந்த வாழ்க்கை உருவாக்கி தரும் பொழுது அதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த வாய்ப்புகளை எல்லாம் புரிந்து நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எதுவென்றாலும் நாம் நிற்கும் இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றிலும் சரியானவற்றை நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் நிற்கும் இடம் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக உணர்த்தும். உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் சரியாக தெளிவுபடுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த தாயினுடைய அரவணைப்பு உனக்கு வேண்டும் என்று நீ நம்புவது உண்மை என்றால் நாளை நான் சொல்கின்ற இடத்தில் உனக்கான உதவி காத்து கொண்டிருக்கிறது என்பதனையும் நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கான நேரத்தை இந்த வாழ்க்கை வகுத்து கொண்டிருக்கும் பொழுது இதையெல்லாம் என் பிள்ளை எப்பொழுதுமே நீ பெறாமல் சென்றுவிடக்கூடாது. உன்னை தேடி வரும் நேரங்கள் உனக்கு எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக நான் எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு வேண்டியது போல எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொண்டால் அது போதும். இந்த தெய்வம் உன் முன்னால் நின்று உனக்கு ஒவ்வொன்றிலும் புரிதலை ஏற்படுத்தி தர காத்து கொண்டிருக்கிறேன். நான் எப்பொழுதும் உன்னோடு நின்று உனக்கான மகிழ்ச்சியை உன் வசமாக்கி தர எண்ணுகின்றேன். நீ வேண்டும் என்று நினைத்தாலும் வேண்டாம் என்று சொன்னாலும் நான் இருந்து உனக்கு நடத்தும் இந்த விஷயங்கள் அத்தனையும் உனக்கு தெளிவான புரிதலை நிறைவாக தரும் என்பதனை மறக்கக்கூடாது. இந்த நேரம் இந்த தாயின் அரவணைப்பு எப்பொழுதுமே உனக்கு தெளிவில் முடிவை தர வேண்டும் அல்லவா? சரியான வெற்றியை உனக்கு என்றுமே ஏற்படுத்தி தர வேண்டும் அல்லவா? என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் உணர்ந்து எப்பொழுதுமே நமக்கான உதவியை நமக்கு தெய்வம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நம் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது அதை நாம் சரியாக பெற்றுக்கொள்ள துணிந்து நிற்க வேண்டும். எதை எதையும் கடந்து நாம் எந்த ஓரிடத்திலும் நாம் விரும்புகின்ற சந்தோஷத்தை ஒரு நாளும் நாம் தொலைக்கக்கூடாது.
நமக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை எல்லாம் நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். எதை எதையோ சந்தித்து எதை எதையோ யோசித்து இந்த வாழ்க்கையில் நாம் எதையும் இனிமேல் தொலைக்க வேண்டாம். உனக்கான நேரத்தை உருவாக்கி கொண்டு நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. இந்த வராகி உன்னோடு உடனிருக்கும் இந்த நேரங்களை எல்லாம் நீ கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கிக் கொண்டே இரு. எப்பொழுதாவது ஒரு நொடியில் உன்னுடைய ஒட்டுமொத்த வெற்றியும் உனக்கு கிடைத்துவிடும். உன்னுடைய ஒட்டுமொத்த சந்தோஷமும் உனக்கு கிடைத்துவிடும். அதற்காக நீ எப்பொழுதுமே உன்னை தெளிவாக தயார்படுத்தி கொண்டே இருந்தால் அது போதும். தெளிவான எண்ணத்தோடு என் பிள்ளை நீ இருந்து கொண்டிருந்தால் அது போதும். இந்த நேரமும் இந்த சூழ்நிலையும் இனி எப்பொழுதும் உன்னை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். இனி எப்பொழுதும் உன்னை பேரானந்தப்படுத்த வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகியினுடைய அன்பினால் என் பிள்ளை நீ இது நாள் வரையிலும் எதையும் இழந்ததாக சரித்திரம் கிடையாது. ஆனால் பல நன்மைகளை நீ பெற்றிருக்கின்றாய். பல சாதனைகளை இந்த வாழ்க்கையில் நீ புரிந்திருக்கிறாய். முடியாது என்று நினைத்து கைவிட்ட பல விஷயங்களை கூட என் பிள்ளை கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய வாழ்க்கைக்கென்று நீ செதுக்கி இருக்கிறாய். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் உணர்ந்து என் பிள்ளை இனி உனக்கு கிடைக்கக்கூடிய பலவற்றையும் நீ சரியாக புரிந்து இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட வேண்டும் என்பதுதான் உன் தாயின் விருப்பமும் கூட. இந்த வராகி முன்னின்று உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்லும் பொழுது அந்த இடத்தில் உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிதான் என் கண்களுக்கு தெரிகிறது. அதுபோல நீயும் உன்னுடைய வெற்றியை உறுதி கொண்டு உன்னுடைய வெற்றியில் நிலை கொண்டு உனக்கான மாற்றங்களை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள துணிந்து நிற்க வேண்டும் என்பதனை மறக்காதே. உன்னை காண வேண்டி இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் அம்மா மீண்டும் மீண்டும் வருகின்றேன். நானே ஒருவரை தேடிச் சென்று பார், உனக்கு உதவி கிடைக்கும் என்று சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதனை என் பிள்ளை நீ விட்டுவிடக் கூடாதல்லவா? உனக்கு இது போன்ற ஒரு விஷயம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது இதையெல்லாம் எந்த பொழுதிலும் என் பிள்ளை நீ தொலைத்து விடக்கூடாது. நடக்கும் நல்ல விஷயங்கள் உனக்கான ஆச்சரியங்களை எப்பொழுதுமே சரியாக உருவாக்கி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி நான் இருந்து உனக்கு ஏற்படுத்தும் எல்லாவற்றையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக உன்னிப்பாக கவனிக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எதுவரையிலும் உனக்கு இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் தந்திருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு நீ இனிமேலும் உனக்கு கிடைக்கும் சந்தோஷத்தை யாருக்காகவும் இழக்க நினைக்காதே. சுற்றி இருப்பவர்கள் எப்பொழுதும் உன் சந்தோஷத்தை உன்னிடத்தில் இருந்து பறிக்கத்தான் காத்து கொண்டிருப்பார்கள். இவர்கள் ஒருபொழுதும் உனக்கு நல்லதை நடத்துவதை விரும்ப மாட்டார்கள். ஆனால் இதையெல்லாம் கடந்து நீ நிச்சயமாக உனக்கான பெருவாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. இந்த வராகி எப்பொழுதுமே உனக்கு நல்லதை நினைத்து உன் வாழ்க்கையில் நம்பிக்கையை உருவாக்கி உன்னை மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. தெய்வம் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உன் வாழ்க்கையை ஒட்டு மொத்தமாக மாற்றும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் என்ன சொல்கிறேனோ அது உன் வாழ்க்கையாக மாறும் பொழுது, அந்த இடத்தில் நின்று நீ அத்தனையையும் உறுதிப்படுத்தும் பொழுது உனக்காக நான் இருப்பதும் உனக்கு புரிந்துவிடும். உன்னை தேடி நான் வருவதும் உனக்கு எப்பொழுதும் என்னவென்று தெரிந்துவிடும். தெய்வம் சொல்லச் சொல்ல என் பிள்ளை என்ன இடமாக இருக்கும், நாம் அங்கு செல்ல வேண்டிய அவசியம் என்ன, அங்கு நமக்கு என்ன கிடைக்கும் என்பது போன்ற உணர்வுகள் உனக்குள் தோன்றுகிறதா? யாரை பார்க்க நீ செல்ல வேண்டும்? நாம் எப்பொழுதுமே நம்மை தேடி வந்து உதவி செய்கிறவர்களைத்தான் பார்த்திருக்கிறோம். நாம் ஒருவரை தேடிச் சென்று உதவியை பெறுவதை அம்மா சொல்கிறாளே, அப்படியானால் இதை நாம் சற்று கவனிக்க வேண்டும் என்று என் பிள்ளை நீ நினைப்பது உண்மை என்றால் நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளிலும் உன்னுடைய வாழ்க்கை முழுமையாக மாறுவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்கள் உன்னை தொடர்ந்து வந்து உனக்குரிய வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைப்பதையும் நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே. நாளைய விடியல் பௌர்ணமியினுடைய விடியல், பௌர்ணமியினுடைய விடியல் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னுடைய குலதெய்வத்தை நீ சந்திக்க வேண்டும். உன்னுடைய குலதெய்வம் உன் மீது கொண்ட அன்பு நிச்சயமாக உனக்காக இந்த வாழ்க்கையில் அவரினுடைய உண்மையான நம்பிக்கையின் பேரில் உன் குலதெய்வத்தின் உண்மையான அன்பு கொண்டு உனக்கு நடந்து கொண்டிருக்கின்ற பல விஷயங்களுக்கும் அவர்களுக்கு நீ நன்றி சொல்ல வேண்டும். எந்த விஷயமாக இருந்தாலும், எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் குலதெய்வத்தின் அருள் ஒருவருக்கு கிடைக்கும் பொழுது அதை நாம் எந்த காலத்திலும் விட்டுவிட முடியாதல்லவா? குலதெய்வத்தின் அருளை நாம் எந்த சூழ்நிலையிலும் நிச்சயமாக வேண்டாம் என்று சொல்லிவிட முடியாது. நல்ல நேரம், நல்ல வாழ்க்கை, நல்லதை தெய்வம் கொடுக்கும் போன்ற சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகி இருக்கும் பொழுது இதையெல்லாம் ஒருபோதும் நாம் விட்டுவிடக்கூடாது. இதையெல்லாம் ஒருபொழுதும் நாம் தொலைக்கக்கூடாது. நமக்கென்று என்னவெல்லாம் நடக்கிறது என்பதனை உணர்ந்து, நமக்கென்று இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை புரிந்து, நாம் சரியாக எல்லாவற்றையும் எதிர்கொள்ள துணிந்து நிற்கும் பொழுது இந்த வாழ்க்கையும் நாம் விரும்புகின்ற ஆச்சரியத்தை நமக்கு கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக நீ உணர்ந்திடுவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உள்ளது என்னவோ அதை உள்ளபடி நான் உன் வாழ்க்கையில் நடத்தி தருவேன். உன் குலதெய்வத்தை பௌர்ணமி நாளில் நீ சந்திக்கச் சென்றாயானால் நிச்சயமாக அந்த நாள் உன்னுடைய வாழ்க்கையில் அவர்களினுடைய அருளை முழுமையாக உனக்கு பெற்று கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. அது மட்டுமல்ல, அவர்களினுடைய அன்பையும் அருளையும் உனக்கு பெற்று கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் உனக்கான பல உண்மைகளையும் நன்மைகளையும் இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லித்தரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உனக்கு நடந்திட்ட பல விஷயங்களை நீ சரியாக என்னவென்று உணர வேண்டும். உனக்கு நடக்கக்கூடிய பல உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் நேரம் உனக்கு அத்தனை ஆச்சரியங்களையும் நான் சரியாக கொடுத்து விடுவேன் அல்லவா? அம்மா சொல்வது உனக்கு புரிகிறதா? உனக்கான உதவியை தந்துவிட உன் குலதெய்வம் அங்கே தயாராக இருக்கிறது. அப்படியானால் இந்த நேரம் உன் குலதெய்வத்தின் அருளை எக்காரணத்தை கொண்டும் நீ விட்டுவிடக் கூடாது. இந்த நேரம் உன் குலதெய்வத்தின் அன்பை நீ எக்காரணம் கொண்டும் பெறாமல் செல்லக்கூடாது. அவர்கள் நினைத்ததை உனக்கு நினைத்தபடி நடத்திவிட, அதே நேரம் உனக்கு இதுவரையிலும் நடத்தி கொடுத்த பல விஷயங்களுக்கும் நீ நன்றி சொல்லிடவும், அவர்களிடத்தில் உன்னுடைய அன்பை நீ நிச்சயமாக வெளிப்படுத்த எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரங்களை நீ உனக்காக எப்படி உருவாக்கி கொள்கிறாய் என்பதை பொறுத்து இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் நடத்தும் என்பதனை மறக்காதே. இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை ஆச்சரியங்களையும் உருவாக்கி தரும் என்பதனை மறக்காதே. குலதெய்வ கோயில் அம்மா வெகு தொலைவில் இருக்கிறது, அங்கெல்லாம் நினைத்த உடனே செல்ல முடியாது என்று நீ யோசிக்கிறாய் என்றால் உனக்கு உன் தாய் சொல்வது ஒன்றுதான். எந்த ஒரு தெய்வம் உன்னுடைய இஷ்ட தெய்வமாக இருக்கிறதோ அவர்களின் கோயில் அருகில் இருந்தால் அவர்களை உன் குலதெய்வமாக நினைத்து நீ வணங்கச் செல். நிச்சயமாக அவர்களிடத்தில் என் குலதெய்வமே என்று சொல்லிப்பார். எங்கிருந்தாலும் உன் குலதெய்வம் அவர்கள் மூலமாக உன்னை ஆசீர்வதிப்பார்கள். அவர்களின் மூலமாக உன் முன்னால் நின்று உனக்காக எல்லாவற்றையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பார்கள் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இனி என்னாலும் உன்னை தேடும் இந்த தாயின் அன்பை நீ எப்பேற்பட்ட சூழ்நிலைகளிலும் விட்டுவிடக்கூடாது. வராகி சொல்லும் சொல் உன் வாழ்க்கையில் எப்படியும் நீ விரும்பிய அத்தனை விஷயங்களையும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்புவது உண்மை என்றால் இனிமேல் எல்லா விஷயங்களையும் போல உனக்கும் நீ ஆசைப்படுவது எல்லாம் சரியாகவே நடக்கும். உன் குலதெய்வத்தை நாளைய விடியலில் நீ நிச்சயமாக நினைக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். நாளைய பௌர்ணமி விடியலில் காலை எழுந்து நீ தண்ணீர் தெளித்து கோலமிட்ட பிறகு உள்ளே செல்லும் பொழுது 2 கற்பூரத்தை உன் வாசலில் வைத்து எரித்து விட்டு செல். உன் குலதெய்வம் உன் பின்னாலேயே உன் இல்லத்திற்குள் வந்து விடுவார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எப்பொழுதும் என் பிள்ளை சந்தோஷமாக இருக்க உன் குலதெய்வத்தின் அருளை முழுமையாக பெற நீ தயாராக இருக்க வேண்டும். யாரை விட்டாலும் குலதெய்வத்தை விட முடியுமா? எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் முதலில் உன் குலதெய்வம்தான் உனக்கு வருவார்கள் என்பதனை நீ மறக்காதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.